வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, என்ன பரிகாரம் செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீதி நேர்மையை தன்னுடைய உயிர் மூச்சாக நினைத்து வாழக்கூடியவங்க துலா ராசி. துலா லக்கணத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இவங்களுடைய பண்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் காற்றை போல் இனிமையாக பேசி கலந்து பேசக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா அழகு கவர்ச்சி உடையவங்களாக இருப்பாங்க. நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு வசீகர தன்மை இருக்கும். எதிர்பாலினத்தவரை இருக்கக்கூடிய ஒரு இயல்பான அழகு உடைய ஒரு ராசி அப்படின்னா இந்த துளாராசி அன்பர்களை சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கூட ஆத்மார்த்தமாக பங்கெடுக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். அதே மாதிரி பேச்சுத்திறன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சமரசம் பேசுகிறதுலலாம் கெட்டிக்காரங்க. தீராத பிரச்சனையை கூட ஒரு நொடி பொழுதுல தீர்க்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். ரெண்டு தரப்புகளையும் என்ன பிரச்சனை அப்படின்னா உடனே போய் சமரசம் பேசக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். சமரசம் பேசுகிறதுல இவங்களை அடிச்சுக்க வேற ஆளால் வேற எந்த ராசிக்காரங்களாலையும் முடியாதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சமரசம் பேசுகிறதுல இவங்க சிறந்தவங்க. அதே மாதிரி இவங்களுடைய முகத்தை வச்சு இவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. எப்பவுமே ஒரு இளமையான துள்ளலோடு பேசக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். ரொம்ப அமைதியாக இனிமையாக பேசக்கூடியவங்க. பேச்சின் மூலிமா மற்ற மற்றவங்களை கூட கொக்கி போட்டு இழுக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். நெகட்டிவாக பேசுகிறது, நெகட்டிவாக யாராவது பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த கணமே அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவாங்க. நெகட்டிவ் வைப்ரேஷன் எப்பவுமே இவங்களுக்கு வரவே வராது. எல்லாத்தையும் பாசிட்டிவாக நினைக்கக்கூடியவங்க. இருக்கிற இடத்துல கூட தன்னை சுற்றி இருக்கிறவங்க பாசிட்டிவாக இருக்கணும், இன்பகரமாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலையை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போனாலும் கூட ராகு ஆறாம் இடத்துலையும் சுக்கிரன் அவரோடு இணைந்து இருப்பதனால எதிர்பாராத நேரத்துல இருந்து எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு நடக்கும். அஷ்டமாதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறைவது எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாகுமே ஒழிஞ்சு மற்றபடி நீங்கள் உங்களுடைய விஷயத்தில் வெற்றி பெற மாட்டீங்க அப்படின்னு சொல்லலை. எதிர்பார்த்த அந்த விஷயம் கண்டிப்பாக நடைபெறும். கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் வரும், கொஞ்சம் தாமதம் வரும். மற்றபடி நீங்கள் எதற்காக முயற்சி பண்ணுறீங்களோ அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானம் செவ்வாய் அவர் வந்து அந்த இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப தைரியமாக கையாளுவீங்க. உங்களுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கஷ்டங்களை எதிர்கொண்டு அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறனால தெய்வ சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகம் வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமையும். ராசிக்குரியவர் ராசிகளில் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று இருப்பதனால செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தொகையை இந்த டைமு கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியாத கொஞ்சம் கூடுதலாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஐந்தாம் இடத்துல சனி புதன் இணைவது நல்லதல்ல. தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன சிக்கல்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது துளாராசி என்பர்களே. அதே மாதிரி வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். புதிய வீடு கட்டுவதற்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. அரசாங்கம் சம்பந்தமாக சின்ன சின்ன தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் கூட அதை கரெக்டாக செலவு செய்யாமல் கொஞ்சம் வீட்டு தேவைக்காக கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு செஞ்சிருவீங்க. அதற்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமைந்துடும். சந்திரனோட சஞ்சாரம் சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் மனக்குழப்பம் பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த துளாராசி என்பர்கள். புதன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. தொழிலில் எதிர்பாராத சின்ன சின்ன திருப்பங்கள் இந்த டைமும் உண்டாகும். குரு எட்டாம் இடத்துல இருக்கிறார். செலவு கொஞ்சம் அதிகமாகும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு திருமண வயதில் இருக்கிறவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சில துளாராசி என்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். பிடிவாதமாக ஒவ்வொரு செயல்லையும் இந்த டைமு இறங்குவீங்க. அதில் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் எதிர்பாராத சின்ன சின்ன இடையூறுகள் வரும். அதெல்லாம் வெ முறியடிச்சிட்டு ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இந்த துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். ஆன்லைன் வியாபாரம் செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக நிலம் சம்பந்தமான பிஸ்னஸ் செய்கிறவங்க கொஞ்சம் மந்த நிலை இந்த டைமு காணப்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அமைந்துரும். கவனமாக இருக்கிறது நல்லது. இதற்காக சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவி இருவருக்குள்ளேயே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. புதிதாக ஏதாவது ஆர்டர் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் போராடுவீங்க. ஆனாலும் கொஞ்சம் அலைச்சல் இந்த டைம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கரெக்டாக உதவி கிடைக்காது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கடந்த வாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள், பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இனி அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட வேலை எல்லாமே இந்த டைமில் நடக்கும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குருவோடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலட்சியம் காட்டினீங்க அப்படின்னா மதிப்பெண் குறைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக படிக்கிறது நல்லது. துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு சூரியன் உங்களுடைய ஆற்றலை அதிகரிப்பாங்க. அரசு வழியில் கூட நீங்கள் முயற்சி, ஒரு சிலர்லாம் அரசு வேலை கிடைக்கணும், அரசாங்கத்துக்கிட்ட இருந்து சின்ன சின்ன அனுமதியெல்லாம் வேணும் அப்படின்னு முயற்சி செல்ற செஞ்சவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக குறையும். வியாபாரத்தில், தொழிலில் இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன போட்டிகள் இருந்திருக்கும். அந்த போட்டிகள் எல்லாமே இனி வந்து உங்களுக்கு நட்பாக மாறக்கூடிய யோகம் இருக்குது. போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும். உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். ஒரு சிலர்லாம் இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நீண்ட நாளாக கனவு கண்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கனவுகள் எல்லாமே நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள் அந்த துளாராசி என்பர்கள். ஒரு சிலருக்கெல்லாம் வேலைக்குரிய நல்ல தகவல் வரும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த துளாராசி என்பர்கள் முயற்சி பண்ணுங்க.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பகவதி அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மறக்காமல் வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. பகவதி அம்மன் ஆலயத்திற்கு போக முடியாதவங்க அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.